சூப்பரா. நேற்று 5 நாள் 5000த்துக்கு வாங்கி சாப்பிட்டாங்க. மைக்கில் பக்கத்தில் பிடிச்சி தான் கதைக்கிறேன். பயங்கர ஆழமாக இருக்கு இந்த இடம். புவனேஸ்வரம் கோயிலுடைய அந்த சிவபெருமான் சிலை வந்து அதில் தெரியுது. நன்றி அண்ணா, சந்தோஷம் எங்களை கூப்பிட்டு இன்வைட் பண்ணதுக்கு. நல்லா இருந்தேன், நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இதுதான் அந்த ராவணன் வெட்டுன்னு சொல்ற பகுதி. இறால் சமைச்சு முடிஞ்சது. இந்த கலர்ஃபுல்லான மீன்,
வேல்ஸ் பார்க்க, டோல்பின் பார்க்குறதுக்கு.
கீழே முருக கற்பாறைகள் எல்லாமே தெரியுது. டூனா மீன் இதெல்லாம் சில நாடுகளில் வந்து பயங்கர விலை. இந்தியாவில் பாருங்க, ஸ்னோக்லிங் செஞ்சு கொண்டிருக்கணும். அழகா இருக்குது. இதுல இருந்து பார்த்து கொண்டு போய்க்க பக்கத்துல இருந்து நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போகிறோம். கோணேஸ்வரத்தின் பழைய கோயில். குரக்கங்கஞ்சி எடுத்துறான் தேவின்ற போட்டிருக்குது போல. இந்த பாருங்க மீன்கள் எல்லாம் போதும். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வேன் பயணம், வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி இலங்கையில் இருக்கிற முக்கியமான சுற்றுலாத்தலங்களுக்கு பயணம் செய்து கொண்டு வரோம். மொத்தமாக இந்த பயணம் 120 நாட்களை கொண்டது. இன்றைக்கு நாங்கள் 20வது நாள் உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நேற்று வந்து 19ஆம் தேதி இரவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருகோணமலையில் குறிப்பாக அலஸ்தோட்டம் என்ற பகுதியில் நாங்கள் வந்து நாங்கள் குறிப்பாக இங்கே வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவாக இந்த டான்ஸ் பண்ணுறது, மற்றது நைட் லைஃப் அப்படியான விஷயங்களை என்ஜாய் பண்ணுறதுக்காக வருவினம். வளமையாக இந்த காலி மிரிச அப்படியான இலங்கைன்ற தென் பகுதிக்கு தான் போகிறத நாங்கள் பார்த்து நாங்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நாங்கள் போன முறை ஆட்டோ பயணத்தில் இந்த இடத்துக்கு நாங்கள் வரையில. திருகோணமலையிலே அலஸ் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரவுக்கு நைட் லைஃப் மற்றது டிஜே பார்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து காட்டுறதுக்காக வந்த நாங்கள். போன வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது விளங்கும். ஸோ அது தொடர்ச்சி மாதிரி இருக்கும் அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே இன்வைட் பண்ணியிருந்த யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இதில் ஹோட்டல் திவானி அண்ட் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி ஒரு இடத்துல தான் நாங்கள் வந்துட்டு இன்வைட் பண்ண இடத்துல வந்த நாள். ஸோ வந்துட்டு இதுலேயே வாகனத்தை பார்க் பண்ணிட்டு நாங்கள் நைட் லைஃப் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்த்து நாங்கள். குறிப்பாக வந்துட்டு இந்த சீசனில் வந்துட்டு அதிகளவாக வெளிநாட்டாக்களை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நேற்று வந்துட்டு எங்களை பார்க்குறதுக்காக ஒரு 4 அண்ணாமர் வந்தவ யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு கிட்டத்தட்ட அவைய நேரத்தை எல்லாம் ஒதுக்கி எங்களை சந்திக்கிறதுக்காக வந்தவ வந்துட்டு இன்றைக்கு எங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போயினோம். முக்கியமாக அவைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு தொழிலதிபர்கள் என்று சொல்லலாம். அது வந்து தங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்திருக்கணும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவை இந்த வாகனமும் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், லேண்ட் க்ரூசர் பிராடோ ஒன்று வந்தது. அதில் தான் அண்ணாமார் வந்தவ. மற்றது இந்த பக்கம் எங்களோட van life இந்த வாகனம் நிற்கிது. இங்கேயே வந்துட்டு நாங்கள் தண்ணியை மேலே ஏற்றுறோம். ஏண்டா போயிட்டு இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். சமைக்க போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இதில் தண்ணி மேலே ஏற்றினாங்க. இன்றைக்கி திருகோணமலையில் இருக்கிற அந்த ட்ரிங்கோ டவுன் பீச் இருக்குது தானே, அதில் தான் போயிட்டு எல்லாரோடையும் சேர்ந்து சமைக்க போகிறோம். ஸோ இதில் இருந்து வெளிக்கிடுவோம். மற்றது இந்த ஹோட்டல் இந்த ரூஃப் டாப் வியூ வந்து நல்லா இருக்கும். ஸோ அதையுமே நாங்கள் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. குறிப்பாக நீங்கள் இங்கே வாரீங்கன்னு சொன்னால் ஹோஸ்டல்ஸ் இருக்குது, இந்த பீச் சைடில் ஹபானாஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே கூட தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்றதை மேலே போயிட்டு பார்ப்போம். வெளியில் வந்துட்டு கணக்க வாகனங்கள் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி வசதி இருக்குது. உள்ளுக்கு வந்தீங்கன்னா அப்படியே ரிசப்ஷன், இந்தியாவில் வந்துட்டு டைனிங் ஏரியா இருக்குது, கணக்க பேர் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி. இங்கால வாட்டர் ஃபவுண்டன் எல்லாம் இருக்குது. ஸோ மொத்தமாக 1 2 3வது வந்து அப்படியே ரூஃப் டாப் மாதிரி. அவங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வந்துட்டு ஒரு நேற்று ஒரு ரூம் காட்டினாங்க. அந்த ரூமை போய் பாருங்கள். நேற்று என் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையுமே நான் காட்டியிருப்பேன். எல்லா ரூம்ஸுமே நான் வடிவாக காட்டினேன். ஸோ இதுக்கு முதல் போட்ட காணொலியை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ரூஃப் டாப் வந்துட்டு விடிய பார்த்தா தான் நல்ல வியூவாக இருக்கும். அதனால் மேலே போயிட்டு காட்டுறேன். மேலே இருந்து பார்க்க நல்ல வியூ இருக்குது, நல்ல காற்றா இருக்குது. இந்த பக்கத்தாலாம் பீச். இதில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு 2 நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷம் நடந்து போனோம்னு சொன்னால் பீச்சுக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பக்கமெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பனை மரங்கள், தென்னை மரங்கள், நல்ல அழகான வியூ இந்த பக்கத்துலேருந்து பார்க்க. மற்றது இந்த இடத்துல பாருங்க, அதிகளவான வெளிநாட்டு பயணிகள் இதால் போய் வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிமிஷத்துக்கு ஒரு 5-10 பேருக்கிட்டையாவது போய் போய் வெறியணும். நல்ல ஒரு இடம், ஃபுல்லாக டூரிஸ்ட்டை மட்டும் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெங்கடையாக்கள் குறைவு. வாங்களே இதை பாருங்க, விடிய காலமே 9 அந்த நேரத்துக்கே எக்கச்சக்கமான வெளிநாட்டு ஆட்கள் வந்திருக்கணும். இந்தியாவில் வந்துட்டு எங்களை பார்க்க வந்த அண்ணா மாதிரி நிற்கணும் இதில். சரி அண்ணா, நன்றி அண்ணா, சந்தோஷம் எங்களை கூப்பிட்டு இன்வைட் பண்ணதுக்கு. நல்லா இருந்தேன், நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரூம்ஸ் எல்லாம் நல்லா இருந்தேன் அண்ணா, நன்றி. திருப்ப வரைக்கும் கட்டாயம் வர்றேன். சரி, இதில் பாருங்க, நாங்கள் அப்படியே வெளிக்கிறோம். இதில் விடிய காலமேலேருந்து இரவு வரைக்கும் எக்கச்சக்கமான வெளிநாட்டு பயணிகள் வாரது வளமை. எங்களை சந்திக்க வந்த அண்ணாக்கள் இந்த வாகனம் அப்படியே முன்னுக்கு போகுது. நாங்கள் அப்படியே பின்தொடர்ந்து பின்னால் போய் கொண்டிருக்கிறோம். விடிய நாங்கள் அப்படியே சாப்பிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்த நாங்கள் திருகோணமலையில் இந்த அம்மாச்சி இருக்குது தானே, இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். நமது உற்பத்திகள்னு சொல்லி போட்டிருக்கு. நல்ல இயற்கையாக இங்கேயே கிடைக்கிற இதுகளை வச்சுட்டு வீட்டு சாப்பாடு மாதிரி கிடைக்கும். ஸோ இங்கே தான் சாப்பிட வந்திருக்கிறோம். இந்த குரக்கன் கஞ்சி அதெல்லாமே இங்கே இருக்குது. இந்த அது வந்துட்டு கொஞ்சம் ஃபேமஸ், இங்கே அதிகளவாக வந்து எடுப்பினம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இலக்கஞ்சி, குரக்கன் கஞ்சி அதுகள் இருக்குது. ஸோ குரக்கன் கஞ்சி ஒன்று எடுப்போம், மற்றது குண்டு தோசையும் எடுப்போம். விலைகளுமே குறைவாக தான் இருக்குது. யாழ்ப்பாணம் அம்மாச்சி மாதிரி எல்லாராலுமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் ஆள் இட்லியே சாப்பிட்றாரு. புவனேசனாக ஃபேன்ஸ் கூட்டிட்டு நல்ல ஃபேன்ஸ் கிடச்சிருக்கணும். ஓ உங்களுக்கு நாங்கள் வந்து இங்கால குண்டு தோசை எடுத்திருக்கிறோம். அப்பம் எடுத்துனாங்களா, அப்பம் நல்லா இருக்குது. ஸோ குரக்கங்கஞ்சி எடுத்துறான். அன்றைக்கி வந்து தமிழ் ரோஸ் இந்த கடை ஓப்பனிங்க்கு வந்து குடிச்சனா நல்லா இருந்தது. உண்மையிலேயே இந்த குரக்கங்கஞ்சி வந்துட்டு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உள்ளுக்கு வந்து இந்த சேமியா மற்றது பயறு அதெல்லாமே போட்டிருக்கணும். நல்லா அரைச்சி இதாக வந்திருக்கு. ஃபுல்லாக குடிச்சு முடிஞ்சது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வயிறு நிரம்பிடும் இதை ஒன்று குடித்தாலே.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் அங்கே அம்மாச்சியில் சாப்பிட்டுட்டு திருகோணமலையில் இருக்கிற டவுன் பீச், அதாவது டச் பேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த இடத்துல இருக்கிற, அதாவது கோணேஸ்வரம் போகிற வழியில் இருக்கிற அந்த பீச்சை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு இனி நாங்கள் சமையல் சாமான் எல்லாமே வாங்க வேணும். இதில் கடல் உணவுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பீச்சுக்கு நாங்கள் போகிறதுக்கு காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பீச்சில் வந்துட்டு இந்த நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் இருக்குது. மாபிள் பீச்சில் வந்து இந்த தண்ணி வந்து லைட்டாக உப்பு இதென்ன மாதிரி இருந்தது. நாங்கள் திருப்ப குளிக்க ரெண்டாவது நல்ல தண்ணியில். அதால் நாங்கள் இந்த டவுன் பீச்சும் நல்ல கிளியராக நீட்டாக இருந்தது. அன்றைக்கு நாங்கள் போய் குளிச்சிருப்போம் தானே, ஸோ அதால் நாங்கள் அங்கே தான் போகிறோம்.
அந்த மணிக்கூடு போகிற தலம் அந்த பக்கம் உங்களோட பக்கம்
இப்போ டவுனுக்குள்ளே வந்துட்டோம். இதில் பாருங்க, இந்த மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. trincomalee டவுனுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இது.
இதான் மீன் மார்க்கெட்டா? திருப்பி தானே வரும் வாங்க தானே.
நாங்கள் அந்த trincomalee beach ட்ரிங்கோ டவுன் பீச்சுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையோட பார்த்தீங்கன்னா அதிகளவான ஆட்கள் வந்துட்டு பீச்சுக்கு வந்திருக்கணும். இதில் பாருங்கள், எக்கச்சக்கமான பஸ் நிற்கிது. கல்வி சுற்றுலாவாலையுமே வந்திருக்கணும். கணக்க ஸ்கூல் பிள்ளைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால வேறங்க நாங்கள் அன்றைக்கு வந்து நாங்கள் தானே அந்த பீச் தான். தண்ணி வந்து நல்லா இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடைய அண்டையானோட க்ரௌடாக இருக்குது. அந்த யாச்சையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த பீச்சை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக இங்கே வந்ததுக்கு காரணம் திருப்பவும் சொல்கிறேன், இந்த இடத்துல தண்ணி நல்லா கிளியர். மற்றது இங்கால வந்துட்டு குளிச்சா பிறகு கடலில் குளிச்சா அப்புறம் ஒட்டும் தானே. இந்த பக்கமாக ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் நன்னீரில் குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு நாளன்னைக்கு நாங்கள் ஸ்கூபா டைவிங், புறாமலை தீவு அதுகள் எல்லாத்துக்குமே போக போகிறோம். இங்கே சைட்டில் மீன்பிடி போட்டுகள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் குளிக்கணும். அதுக்கு முன்னே அதை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போயிட்டு சமைக்க வேண்டிய அந்த சாமான்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வருவோம். அப்படியே வேனை இதில் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வலிக்கிட போகிறோம். ஏதாவது ஒரு வாகனத்தில் போனால் நல்லா, அந்த வாகனத்தை விட்டுட்டு அண்ணா மாதிரியும் எங்கட வாகனத்தில் ஏற்றி கொண்டு போவோம். அன்றைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த கடற்கரையில் வந்து நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இந்த போட்டில் எல்லாம் போகலாம். கீழே வந்து கிளாஸ் மாதிரி இருக்கும். அந்த கிளாஸ்க்குள்ளால பார்க்கலாம், இல்லாட்டி போட் ரைட் மாதிரி போகலாம். இன்றைக்கு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த போட் ரைட்டில் போக போகிறோம். ஓ, கட்டாயம் வேண்டாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி எப்படி இந்த மாலைதீவு அந்த பக்கங்களில் பார்க்குற மாதிரி நல்லா கிளியராக இருக்கும். போட்டில் போ. இன்றைக்கி எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக போட் ரைடையும் போயிட்டு வருவோம்.
கல்லறிய போயிட்டு
இதுல இந்த வீடியோக்களை பாத்துக்கிறோம் நாங்க. அந்த படங்களை போய் கீழே தெரிகிற மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். அது எந்த படம்?
குடிக்காங்க.
சேஃப்டிக்கு எல்லாருக்கும் வந்து ஜாக்கெட், லைஃப் ஜாக்கெட்.
ஓகே, இப்போ நாங்கள் போட்டில் அப்படியே போகிறோம். இந்த போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு இந்த கிளாஸ் மாதிரி வச்சிருக்கணும். கீழே வந்துட்டு இந்த மீன்கள் போகிறது, கோரல் ரீஃப்ஸ், அந்த முருகை கற்பாறைகள், அதுகள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே இதில் போட்டில் போகிறோம். நல்லா இருக்குது, வித்தியாசமான அனுபவம். கொஞ்சம் தூரம் போயிட்டு கீழே என்னென்ன இருக்குன்றதை அப்படியே காட்டுவினம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவாக இந்த ஸ்கூபா டைவிங் அதெல்லாம் செய்கிறவ.
அந்த கீழே இருக்கிற கண்ணாடி வந்துட்டு வடிவா தெளிவாக தெரியணும்னு சொல்லி கழுவினம்.
மண் இருந்ததானே காலைல.
இப்போ மணல் தான் தெரியுது. நாங்கள் அங்கால போனோன்னா உங்களுக்கு காட்டுறேன். கீழே பாருங்க, அதுக்குள்ள கீழே முருகை கற்பாறைகள் எல்லாமே தெரியுது. நல்ல அழகா இருக்கு கீழே பார்க்க. சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் ஓடுது.
நிறைய நிறைய
சின்ன சின்ன மீன்கள் கணக்கு ஓடுது இதுக்குள்ள.
ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருக்கு அந்த மீன் கலர் இல்லாம பாருங்க இந்த லைட்டுக்கு
அப்படியே நாங்கள் ஒன்றா பார்த்து பார்த்து போய் கொண்டிருக்கிறோம். இஞ்சால பாருங்க, ஸ்னோக்லிங் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
மீன்
இந்த மேலே வந்துட்டு ஒரு குழாய் மாதிரி இருக்கு.
ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
நாங்கள் போட்டில் போகிறதா நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றது இந்த இடத்துல பாருங்க, அதில் ஜெட்ஸ்கி எல்லாமே நிற்கிது. அந்த இடத்துல தெரியுதா, ஜெட்ஸ்கியில் ஒரு ஆள் போய் கொண்டிருக்கிறார். இதில் வந்தீங்கன்னா இந்த கடலில் செய்கிற அந்த விளையாட்டுகள் அதுகள் எல்லாம் செய்யலாம். வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியான இடம். இங்கால பாருங்க, அந்த யாச் நிற்கிது. யாச்சில் இன்றைக்கு கனவேரை பார்க்கக்கூடிய மாதிரி எக்கச்சக்கமான ஆட்கள் அந்த யாச்சில் நிற்கணும். ஆனால் அந்த யாச்சில் என்ன செய்யணும்னா, அந்த அதில் அந்த படகு மாதிரி ஒன்று நிற்கிதுல்ல, அதில் அது என்னது ஆக்களை போய் அது என்ன செய்வீங்க?
ஆ, அது யோத் யோத் டூரிஸ்ட் தான்.
டூரிஸ்ட் தான்
அது வேல்ஸ் பார்க்க, டோல்பின் பார்க்குறதுக்கு அதில் போவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க.
கூட்டிகிட்டு போவீங்க. ரைட், எவ்வளோ கிட்ட விலை வரும் அது?
அது என்னது, அது ஆட்களுக்கு தக்கன எடுப்பாங்க, டாலர்ஸ் கணக்கில் எடுப்பாங்க.
இல்லை, இதில் கீழே இந்த பாருங்க மீன்கள் எல்லாம் போதும். உங்க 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 உங்க
இங்க
இந்த மீன்கள் எல்லாம்
இதுல எல்லாம் நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், மீன்கள் போகுது அதில். இந்த அந்த அந்த சின்ன மீன்கள் போகுது.
கலர் மீன்கள்.
கருப்பு மீன்.
இந்த மீன் கலர் வந்து ஒரு
ஓ, பிங்க் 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 கலர் ஒண்ணு போ.
அந்த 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 அந்த
பிங்க் கலர் ஒண்ணு.
அப்பா இதுக்கெல்லாம்
ஐயா கொஞ்சம் நிப்பாடி வச்சிருக்க சொல்லுங்க. ஐயா கொஞ்சம் நிப்பாடி நாத்தானே
தமிழ் தெரியும்.
அங்கே பாருங்க, அதில் ஒரு போட் பிச்சடிச்சு கொண்டு போகுது கடலுக்கு. அங்கே உள்ள போயிடும்.
தண்ணி உப்பு தண்ணி இல்லையோ
அங்கே தெரியுதா?
அப்ப கலர்
இந்த இடத்துல இந்த வேல் வாட்சிங், டொல்ஃபின் வாட்சிங் எல்லாமே ஃபேமஸ். நாங்கள் ஒவ்வொன்றா செய்வோம். trincomalee யில் கணக்கல் நாள் நிற்க போகிறோம். எல்லா விஷயத்தையும் காட்டிட்டு தான் நாங்கள் போவோம். திருகோணமலையை விட்டுட்டு அவ்வளோ வெளில நான் போக மாட்டோம்.
நல்ல வடிவம்
இங்கே இதுக்குள்ள நிற்கிது இந்த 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 கலர்ஃபுல்லான மீன், இங்கே கலரான மீன் வடிவாக இருக்கு.
நீல
மெட்டாலிக் கலரா? Metallic blue.
Metallic blue.
அண்ணா 2K clear வச்சுக்கிறாங்க.
அந்த ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இந்த இது லைட்டுக்கு அடிக்கும் அப்படி இல்லை கலர்.
ம்
எங்களுக்கு தெரிஞ்ச ஒட்டி இருந்துறலையும்.
என்ன தாவரங்கள் இங்க அம்மா அடே வடிவ வீதி எடுங்க.
பவள பாரு.
இந்த சின்ன சின்ன மீன்கள் கணக்கு ஓடுது.
சும்மா தேவையில்லா எடுக்கிற அப்படி இது
ரெடி. என்ன வரி குதிரை
உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன குகைகள் பொந்துகள் மாதிரி எல்லாம் போகுது. பெரிய பாறைகள் எல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே சின்ன சின்ன மீன்கள் அப்படியே ஓடி திரியுது. இங்கே குட்டி குட்டியாக ஓடி திரியுது. கூட்டம் கூட்டமாகவும் நிற்கிது. சின்ன தனியாக பெரிய மீன்களும் நிற்கிது. கணக்கு நிற்கிது இதுக்குள்ள. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தண்ணிக்கு மேலே இருந்து பார்க்குறத விட இந்த ஸ்கூபா டைவிங் இருக்குது தானே, அந்த சிலிண்டரை கட்டிட்டு தண்ணிக்கு கீழே போயிட்டு பார்க்கலாம். உங்களையெல்லாம் மீனெல்லாம் அப்படி உரசி கொண்டு போகும். அது கொஞ்சம் வித்தியாசமாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அப்படியே பக்கத்தால் போகும் மீன்கள் எல்லாம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொன்னால், நாங்கள் கோணேஸ்வரம் கோயில் வரைக்குமே வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கோணேஸ்வரம் கோயிலுடைய அந்த சிவபெருமான் சிலை வந்து அதில் தெரியுது. மேலேருந்து பார்த்துருக்குறோம். நாங்கள் இன்றைக்கு கடல்ல இருந்து கோணேஸ்வரம் கோயில் அப்படியே பார்க்குறோம். நல்ல ஒரு அனுபவம். கட்டாயமாக இங்கே வந்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் கட்டாயமாக செஞ்சு கொள்ளுங்க. சேஃப் தான். லைஃப் ஜாக்கெட் எல்லாம் தந்து நீந்தக்கூடிய ஆட்கள் தான் உங்களையும் வந்து கூட்டிகிட்டு போவினோம். இங்கால கோணேஸ்வரம் கோயிலுடைய அந்த பாறைகள் இருக்கிற இடம். நாங்கள் கோயிலுக்கு போய்க்கல அந்த 150 ரூபா டிக்கெட் கொடுத்து இதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி அன்றைக்கு கதைச்சிருப்போம். அந்த வியூ பாயிண்ட் இந்த மேலே தான் இருக்குது. இதில் பார்த்தா தெரியுது. அப்புறம் இந்த பாறைகள் இதுகள் எல்லாம் பாருங்க இப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. பெரிய பாறைகள் நல்ல உயரமாக இருக்குது. இதோட அப்படியே விளிம்பு. இந்த இடத்துல பாருங்க எக்கச்சக்கமான குட்டி குட்டி நண்டுகள் ஓடி தெரியுது. இதுல தெரியுதா? போயிட்டு டக்கண்டு நல்லா இருக்கு. வித்தியாசமான ஒரு அனுபவம். நாங்கள் இப்ப ராவணன் வெட்டு இருக்கு தானே, அந்த ராவணன் வெட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த போட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, மீன்பிடி போட். அதை நாங்கள் சைட்ல எல்லாம் பார்த்துருப்போம் தானே. ஒரு பக்கம் பேலன்ஸுக்கு வந்துட்டு இப்படி வச்சிருக்கணும். அழகா இருக்கு. இதுல இருந்து பார்த்து கொண்டு போய்க்க. இதுல இருந்து அப்படியே தூண்டில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இங்கால ஸ்கூபா டைவிங் போகிற ஆட்கள் எல்லாம் இதில் நிற்கணும். நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. ஓடியோ எவ்வளவு கேட்குதோ தெரியல, கஷ்டப்பட்டு தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். மோட்டருக்கு பக்கத்தில் இருக்கிறேன், மைக்கில் பக்கத்தில் பிடிச்சி தான் கதைக்கிறேன். பயங்கர ஆழமா இருக்கு இந்த இடம். கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே தெரியல, நல்ல ஆழம்.
சரியா அலை அடிக்கும். trincomalee கடை முதல்ல பார்க்க போனோம், வேல்ஸ் பார்க்க போன மாட்டோம்.
இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நேவின்ற போட் இருக்குது போல. டைவிங் ஸ்கூல் அதில் போட்டில் பதிச்சு வச்சிருக்கணும். கீழே டைவிங் வளைக்கணும்.
இல்ல இல்ல, அது அந்த
நல்ல ஒரு அனுபவம் இது. நாங்கள் வந்துட்டு அடுத்ததாக வந்திருக்கிற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராவணன் வெட்டு. மேலே இருந்து பார்த்துருக்கிறோம், இப்போ கடல்ல இருந்தே பார்க்க போகிறோம். அந்த மேலே உச்சியில் அங்கே இருந்தால் அந்த கோயில் எல்லாம் இருக்குது, அந்த கோயில் கட்டெல்லாம் இருக்கு பாருங்க. இதுதான் அந்த ராவணன் வெட்டுன்னு சொல்ற பகுதி.
அந்த வாளால வெட்டின்னு சொல்லி நம்பப்படுற இடம். ஸோ இந்த இடத்துலேருந்து மேலேருந்து இந்த ஏதோ வேண்டுதலுக்காக இதை நினைச்சிட்டு எரிஞ்சிச்சுன்னு சொன்னால் இந்த கல்லுகளில் முட்டாமல் அப்படியே விழுந்துச்சுன்னு சொன்னால் அது நடக்கும்னு சொல்கிறவ. தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடம் கரை மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது வந்துட்டு பயங்கர ஆழம் இந்த இடத்துல எல்லாம். இந்த இடத்துல தான் நான் ரெண்டாவது மூன்றாவது தடவை உங்களை ஸ்கூபா டைவிங் ஓரளவுக்கு பழகிட்டீங்கன்னா கொண்டு வருவினம். உள்ளே வந்துட்டு அந்த கீழே பழைய கோயில் எல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறவ. கீழே வந்து இந்த பழைய உடைஞ்ச சிதைவுகள் அதுகள் எல்லாம் கீழே இருக்குமென்னு சொல்லி சொல்கிறவ.
எங்களுக்கு இதை காட்டி சொல்றது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த திருக்கோணேஸ்வரத்தின் பழைய கோயில். கீழே வந்து சிதைவுகள் இருக்குதாம். இதுதான் முந்தி இருந்தேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்குல்ல, இது வந்துட்டு கடலுக்கால வந்தால் தான் நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்க்கலாம். அந்த ஒரு நாள் நீங்க ட்ரெயின் பண்ணிட்டு ஸ்கூபா டைவிங் உள்ள போய் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்துட்டு இந்த யாட்ச் நின்றதானே. இப்போ யாச்சை போகிற வழியில அப்படியே காட்டிட்டு கூட்டிட்டு போங்கன்னு சொன்ன இடத்துல அவரும் கூட்டிட்டு வரார். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் வந்துட்டோம் இந்த யாச்சு கிட்ட. அதில் தெரியுதல்ல, கிட்ட போயிட்டு என்ன இருக்குன்றதை அப்படியே பார்ப்போம். ஒரு நாள் என்னால நாங்கள் இதில் போகணும், போயிட்டு அதில் என்ன மாதிரி இருக்குன்றதை ஒரு நாள் அனுபவிக்கணும். இப்படி சந்தர்ப்பங்கள் கிடைக்க கட்டாயமாக காசை பார்க்காம ஓரளவுக்கு ட்ரை பண்ணி மேக்ஸிமம் போக ட்ரை பண்ணுங்க. இப்போ எங்களாலையுமே ஓரளவுக்கு தான் போகக்கூடிய மாதிரி இருந்தாலுமே நாங்களும் முயற்சி செஞ்சு தான் இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கும் காட்டி கொண்டிருக்கிறோம். ஸோ கட்டாயமாக நீங்கள் திருகோணமலைக்கு வெளிநாட்டிலேருந்து உங்களோட குடும்பத்தோட எல்லாம் வரைக்க இதுகளை மிஸ் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கும், பிள்ளைகளுமே என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க எப்படி தெரியுதுன்னு சொல்லி ஜார்ஜ் கணக்க சுற்றுலா பயணிகள் உள்ளுக்கு நிற்கிறோம். பக்கத்துல இருந்து நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போகிறோம். நல்ல மூன்று அடுக்கா இருக்கு. இதுல பாருங்க, மூன்று மாடி மாதிரி இருக்கு. சரியா பக்கத்துல வந்துட்டோம். கீழே வந்துட்டு இந்த ஜெட்ஸ்கி எல்லாமே நிற்கிது. அதுல நான் நினைக்கிறேன் அந்த ஜெட்ஸ்கி ஓடி தெரிஞ்சது இவேண்டியா தான் இருக்க வேணும் போல. Life surfing board, jet ski எல்லாமே இருக்கு. மேலே அப்படியே கோபுரம் மாதிரி போகுது. பெரிய சைஸ் தான். ஓஷன் டயமண்ட்னு சொல்லி தான் இதுல பேர் பல போட்டிருக்கணும். தெரியுதல்ல? மலமையா அங்கால சைட்ல இருந்து பாக்குறோம் நாங்கள். இன்றைக்கு தான் கடலுக்குள்ள பக்கத்துல வந்து பார்த்துருக்கிறோம். கரையில இருந்து பார்க்க நல்ல சின்னனா தெரிகிறது, பெரிய சைஸ்லாம் இருக்குது. இது நல்லா இருக்கு. இதுல போனாலுமே வித்தியாசமான அனுபவம் இருக்கும். சரி, ஓகே, இப்போ எல்லா இடமுமே சுற்றி பார்த்துட்டு அப்படி நாங்கள் திருப்ப ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம். நல்லா இருந்தது, வித்தியாசமான ஒரு அனுபவம். இதெல்லாம் நாங்கள் அன்றைக்கு குளித்த பீச் தெரியுதுல்ல. தண்ணி நல்ல கிளியர். இங்கே பாருங்க, கீழே காட்டுற பாருங்க, கீழே இருக்கிற மணல்ல இருந்து எல்லாமே தெரியுது. நல்ல கடற்கரை இது கட்டாயமா.
நன்றி.
சரி, இவ்வளவு நேரம் நாங்க பயணம் செய்துட்டு வந்துட்டோம், கரைக்கு வந்துட்டோம். நல்லா இருந்தது நான் எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்ல அனுபவம்.
சூப்பர், வெரி சூப்பர்.
இந்த பனானா ரைட்டு ஏதோ சொல்லுவீனம், எனக்கு வடிவா தெரியல. பார்க்குறாக்க கொமெண்ட்ஸில் பேரை சொல்லிக் கொள்ளுங்க. ஜெட்ஸ்கீல பலூன் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் கட்டிட்டு ஆக்கள் அப்படி இழுத்து கொண்டு போவினம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்க நல்லா இருக்கு, ஆனால் அதில் போராக்களுக்கு தான் தெரியும். அப்படியே தண்ணியில் அப்படியே தூக்கி தூக்கி எறியும். சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஜ்ரோவில் வந்த அண்ணா மாதிரி எல்லாரையும் ஏற்றி கொண்டு நாங்கள் கறி வாங்குறதுக்காக போக போகிறோம். எங்களோட வேனில் தான் எல்லாரையும் ஏற்றி கொண்டு போக போகிறோம். அவைக்கும் எப்படி எங்களோட அனுபவம் இருக்குன்றதை காட்டுவோம்.
வானத்துல அதுல பப்புறாரு.
வாரோம். இப்ப நேரடியா வந்து நாங்கள் டவுனுக்கு போறோம்.
நாங்கள் இங்கே trincomalee டவுனுக்கு வந்த நாங்கள் மீன் அதுகள் வாங்குறதுக்காக மத்தியானம் சமைக்கிறதுக்கு பிளேட்டும் போனாங்க. பிளேட்டும் வாங்கிட்டு வந்து நாங்கள் 3 பிளேட். இங்கால வேறுங்க எக்கச்சக்கமான மீன்கள் இருக்குது. உள்ளே வாங்கி கொண்டு நிப்பின்னு பண்ணி நினைக்கிறேன். நாங்கள் பிளேட் வாங்கிட்டு வந்த நாங்கள். இதில் பாருங்க பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது. இலங்கை கடற்தொழில் கூட்டுத்தாபனம் என்று போட்டிருக்கு. பெரிய ஒரு மீன் சந்தை. மீனை பாருங்க எப்படி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் இதில் இருக்குன்னு சொல்லி அப்படி வெட்டி வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா டூனா மீன். இதெல்லாம் சில நாடுகளில் வந்து பயங்கர விலை, எக்கச்சக்கமான விலையாக இருக்கும். அதோட குவாலிட்டியை பொறுத்து மாறும். இங்கால சுறா இருக்குது. இப்படியே மீன் வாங்கிட்டினோம், அதை வெட்டுறோம். வெட்டிட்ட உடனே நாங்கள் அப்படியே போகலாம். ஸோ இன்றைக்கு நாங்கள் இறாலும் வாங்கியிருக்கிறோம். இறாலெல்லாம் நல்ல பெரிய சைஸில் இருக்குது.
அந்த சீட் போட்டாச்சு தானே ராதாக்கு. இதுல ஒரு அரை கிலோ வேணுங்களாமே.
நாங்கள் வந்து பிளாஸ்டிக் சாமான்கள்லாம் வச்சுருக்கிறோம். அதால் வந்துட்டு அது டக்குன்னு உடையுது. நாங்கள் சில்வர்லேயே வாங்கலாம்னு சொல்லி வாங்குகிறோம். சில்வரில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வாகன மூடைக்குள்ளே பள்ளத்துக்கு விழுங்குக, கிழிஞ்சி சத்தம் கேட்கும். இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் காலம் பாவனையாக இருக்குன்னு தானே இப்போ வாங்குகிறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் சமையலுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு நாங்கள் இப்போ கடற்கரையை நோக்கி திரும்ப போய் கொண்டு இருக்கிறோம். எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் இதில் பாருங்க, சைட்டுக்கெல்லாம் அப்படியே குடும்பமாக எல்லாம் போயினோம். ஸோ நாங்களும் இன்றைக்கு இந்த கடற்கரையில் போயிட்டு சமைக்க போகிறோம், குளிக்க போகிறோம். நல்லா இருக்கும், வித்தியாசமான நாள், சந்தோஷமாக இருக்குது. கணக்க பேர் வந்திருக்கிற நண்பர்கள் அண்ணாமார் எல்லாருமே போயிட்டு சமைச்சு சாப்பிடுவோம். பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மரங்கள் உள்ள இடம் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே வச்சு சமைச்சா நல்லா இருக்கும். நாங்கள் இதில் விட்டுட்டோம். இந்த பக்கம் அப்படியே பீச் தான், இந்த பக்கம் பீச். நாங்கள் அன்னைக்கு நின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. இதில் மர நிழல்கள் இருக்குது, நல்லா இருக்கும் இதில் சமைக்கிறதுக்கு. என்ன சமைக்க கொஞ்சம் காகம் தான் எங்களை கஷ்டப்படுத்த போகுது. சரி, இதில் கிண பேர் வந்துட்டு என்னோடய வீடியோ பார்க்குறாக்கள் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு போயினோம். சந்தோஷம். அடுத்ததாக நாங்கள் அப்படியே சமைக்க வழிகிட்ட போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மீன், அடுத்தது இந்தியாவில் இறால், இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நெத்தலி. ஸோ இதுதான் இன்றைக்கு சாப்பாடு. அப்படியே நாங்கள் இந்தியாவில் சமையல் வேலையில் தான் போகுது. கண்ணக்க சப்ஸ்கிரைபர் அண்ணா மாதிரி எல்லாருமே வந்து சந்திச்சு கதைச்சவ. இந்தியாவில் எங்களோட வந்த அண்ணா மாதிரி தான் இன்றைக்கி தாங்களே சமைச்சு தரப்போகிறோம்னு சொல்லி புவனேஷ் அண்ணாவோட சேர்ந்து சமைக்கணும். சமையலை பார்ப்போம்.
ஒரு பஸ்ஸில் பெருமதி
இந்தியாவில் வந்து இறால் வந்து வச்சிட்டினோம். இறாலுக்கு வந்துட்டு எல்லாமே செஞ்சு உள்ள வச்சிருக்கணும்.
5 கோடியே
இந்தியாவில் வெங்காயம் இதுகள் எல்லாம் வெட்டினோம்.
2 கோடியே 40 லட்சம்.
இந்தியாவில் அப்படியே நாங்களே நிதண்டிட்டு அப்படியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குளிக்க போகிறோம். கணக்க பேர் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடைய கன பேர் வந்து நிற்கிறோம். பீச்சை பாருங்க இப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இங்கே தேர்ந்தெடுத்த காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பீச், நல்ல வாகனங்கள் பார்க் பண்ணி வச்சக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதாவது சமைக்க பொருட்கள் வேணுமென்றாலும் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு இன்றைக்கு வந்துட்டு நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்டா அந்த அண்ணாமார்கள் எல்லாருமே வந்தவ மாதிரி நாங்கள் விடிய போட்டில் போனது எல்லாம் வித்தியாசமான அனுபவம். இன்றைய நாளே நல்ல வடிவாக போய் கொண்டிருக்குது. இப்போ பாருங்க, 2 யாட்ச் வந்துட்டு. அப்போது வந்துட்டு ஒரு யாட்ச் தான் இருந்தது, இப்போ 2 யாட்ச் வந்துட்டு. நாளைக்கு நாங்கள் வந்து ஸ்கூபா டைவிங், புறா மேலே போகிறது, அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் பாருங்க, வெளிநாட்டு குடும்பம் உண்டு, அப்படியே ஃபேமிலியாக வரினோம். சின்ன பிள்ளைகள் எல்லாரையுமே கூட்டிக் கொண்டு வரினோம். அதில் தெரியுது பாருங்க, ஜாலியாக அவைக்கு வந்துட்டு இந்த நாடு வந்துட்டு செலவு குறைவாக இருக்கும். அதால் வந்துட்டு அங்கேருந்து நல்லா உழைச்சிட்டு இங்கே காசை கொண்டு வந்து செலவழிக்கணும். ஸோ அவை இந்த ஒரு வழக்கம் மாதிரி. எங்களாக்கள் இப்படி போகிறது வந்து குறைவு, போகிறது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். போகிறது வந்து அவையோட கம்பேர் பண்ணிக்க குறைவு. ஸோ அப்பப்போ நாங்களும் வந்துட்டு குடும்பத்தோட பிள்ளைகளோட போயிட்டு என்ஜாய் பண்ணால் தான் நல்லா இருக்கும். பிறகு ஒரு காலம் கழிஞ்சிட்டு அதை ஜோதிச்சு பிரயோசனம் இல்லை.
இறால் சமைச்சு முடிஞ்சது. கறி ஒன்று நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு வீடியோ ஒன்று மைக்ரோஃபோன்
யாருண்டே செஃப்னா நீங்களா புவனேசனாவா?
இல்லை, அவர் மெயின் செஃப்.
யார் மாஸ்டர் செஃப் அவர்?
மாஸ்டர் செஃப் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குறீங்க நாலு கால்.
ஒன்றில் ஒன்றில் வந்துவிட.
சரி, இப்போ அலசின் என்ன சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறார்.
சரியா? இப்போ பட்டிக்கண்ணா செய்த இறால் ஸ்பெஷல் வந்திருக்கு. வாசம் தூக்குது அண்ணா.
இறால் நீங்கள்லாம் சாப்பிட பார்த்து எங்களுக்கு அதை சொல்லி பாருங்க.
ஒன்று எடுத்து அடிங்களேன். நீங்கள் சாப்பிடுவாங்க.
நாங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் சமைச்சோம், நாங்கள் சமைச்சதை நாங்கள் சொல்லக்கூடாது.
வெங்காயம் தூள் உள்ளி உள்ளி எல்லாம் போட்டிருக்கு.
எல்லா இதுவும் போட்டு
வா கணக்கான உரப்பு உப்பு அந்த மாதிரி வா.
எல்லாம் போட்டு
உண்மையாவே அந்த மாதிரி வா.
உண்மையான தான் இருக்கு. ஆத்துங்களா?
நீங்கள் சாப்பிடலாம்.
நீங்கள் சாப்பிடுங்க. நாங்கள்
இந்த கடைசியில் எடுக்க வந்து அந்த கார சாரம் இல்லாமல் இருந்தது. இறக்கினா பிறகு அந்த மாதிரி கார சாரம் உப்பு உரப்பு எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. வேறு லெவலாக இருக்கு. இது முதலாவது டிஷ் மட்டும்தான்.
இன்னும் தொடரும் எங்களோட
பயணம், சோழனின் பயணம் தொடரும்.
நெத்தலி இருக்கு, அதோட
இன்னும் கோழி ஆச்ச போகிறோம். எல்லாம் வெங்காயம் எல்லாம் பட்டி ரெடி. வெங்காயம் கலவுறார். இனி உங்களுக்கு அடுத்த நீ கோழிக்கறியை பற்றி
காய்ச்சல்.
எப்படி இருக்கண்ணா?
இனி இதுக்கு பிறகு சமையல் தானே. சூப்பரா.
நேற்று 5 நாள் 5000த்துக்கு வாங்கி சாப்பிட்டாங்க.
அதுல ஒரு சூப் மாதிரி ஒன்று அதை போய் 5 நாளை போய் 5000 ரூபாய் ஓடி அங்க அலெக்ஸ் கார்டு இல்ல.
சூப் மாதிரி உண்டு, டம்யம் சூப் மாதிரி உண்டு. நேற்று அலெக்ஸ் கார்டனில் 5000த்துக்கு வாங்கி சாப்பிட்டாங்க 5. சரி, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இறால் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ஃப்ளேவர் ஊறி நல்ல வாசம். முதல்ல வந்துட்டு சும்மா நக்கல் அடிச்ச அந்த அண்ணா வந்துட்டு நல்லா சமைப்பார். நான் யோசிச்சுனா சும்மா நக்கல் அடிக்கணும்னு சொல்லி, ஆனால் உண்மையிலேயே நல்ல வடிவாக சமைச்சிருக்கார். இறால் நல்ல பெரிய இறால், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இனி இன்றைக்கு நாங்கள் சமைச்சு இதிலே தான் சாப்பிட போகிறோம், கடல்லையும் குளிக்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லெந்தாக போகுது, அதால் இந்த வீடியோ நிப்பாட்டிட்டு இதுக்கு பிறகு, அதாவது 12 மணி தாண்டிட்டு 12 மணிக்கு பிறகு நடக்கிறத பார்ட்டு வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் காஜல்.